ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் 22. ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் அருளிய திருப்பாவையினுடைய பாசுரங்களை பாடலும் கருத்துமாக விளக்கமுமாக சிந்தித்து வருகிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது திருப்பாவை பாசுரம் 22. அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாயோ. செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல அங்கணி ரெண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கண் மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூப்போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல், திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கணிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், அங்கணிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கன்மா ஞாலத்து அரசர் என்றால் அழகிய இடம் அகன்ற பெரிய உலகத்து அகன்ற அரசர். அபிமான பங்கமாய் தங்கள் ஆணவம் அடங்க பெற்று நின் எப்படியாம் நின் பள்ளிக்கட்டின் கீழ், பள்ளிக்கட்டின் கீழே என்றால் உன்னுடைய கட்டிலின் கீழ் சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கூட்டமாக வந்து இருப்பவரை போல நாங்களும் வந்து அணுகியுள்ளோம்.
கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போல், கிண்கிணி என்னும் காலணியில் பொறித்த தாமரை பூ வடிவம் போல, செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாயோ, சிவந்த உம் கண்ணின் பார்வையானது சிறிது சிறிதாக எங்கள் மேல் படக்கூடாதோ? திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற் போல என்றால் சந்திரனும் சூரியனும் ஒரு சேர எழுந்ததைப் போல, அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நொக்குதியேல், உன் அழகிய கண்கள் இரண்டும் கொண்டு எங்களை பார்த்து அருள் செய்தால் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்கள் மேல் சாபம் இழிந்து என்றால் எங்களிடம் சேர்ந்துள்ள பாவ சுமைகளெல்லாம் நீங்கிவிடும்படி எழுந்தருள்வாயே, எழுந்தருள்வாயா என்று இந்த பாடலில் பாவங்களை நீக்குதல் என்ற பொருளை சொல்லக்கூடிய இந்த பாடல் நமக்கு சிந்திக்க ஆண்டாள் அருளியுள்ளார். இந்த பாடலினுடைய பொருள், கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத் சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கின்றார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் வந்து நிற்கின்றோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா கண்ணா? நீ உன் தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? செங்கண் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ. எப்படியாம் சந்திரனும் சூரியனும் ஒரு சேர உதித்ததைப் போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே. அதனால் கண்ணா எழுந்திருப்பாயா என்று இந்த கண்ணனை எழுப்பக்கூடிய இந்த பாடல்கள் பாவங்களை நீக்குதல் என்ற பொருளை சொல்லக்கூடிய வகையில் நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. இறைவனின் கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும் சாபங்கள் கருகி போகும் அல்லவா? எப்படி அவனது பார்வையை நம்மீது திசை திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல என்னாலும் பக்தியுடன் படித்தால் மட்டுமே போதுமா? போதுமே, படிக்க வேண்டும். தினமும் 3 முறை இந்த பாசுரங்களை நாம் படிக்க வேண்டும், பாட வேண்டும். அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லியிருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா, விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை நமக்கு நிச்சயமாக கிட்டிவிடும். அதைத்தான் இந்த பாடலில் பாவங்களை நீக்குதல் என்ற பொருளை சொல்லக்கூடிய வகையில் கண்ணா எழுந்தருள்வாயே என்று சொல்கிறார். அங்கண்மாஞாலத்தரச அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாயோ. செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோம். திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற் போல அங்கணிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். அங்கணிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.